சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேலிய போர்க்குற்றங்களில் இங்கிலாந்து உடந்தை தீயாய் பரவும் தகவல், Syria வில் ISIS தலைவரை தீர்த்து கட்டிய அமெரிக்கா, ரஷ்ய கடற்படை தளத்தில் கேட்ட திடீர் வெடிப்பு சத்தம், குழம்பி தவிக்கும் புடின், உக்ரைனுக்கு ஆதரவு கரம் நீட்டும் ஜேர்மன், குஷியில் Zelensky, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ICJ கருத்து தொடர்பான ஐநா தீர்மானத்தை சவுதி அரேபியா வரவேற்பதாக தெரிவித்துள்ளது. அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதிகளுக்கு ஐநா அமைவிடங்களிடமிருந்து உதவிகளை வழங்குவதற்கான இஸ்ரேலின் கடமைகள் குறித்து சர்வதேச நீதிமன்றத்திடம் ஆலோசனை கருத்துக்களை கோரும் தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபை ஏற்றுக்கொண்டதை வரவேற்பதாக சவுதி அரேபியா தெரிவித்துள்ளது. முன்னதாக ஜோர்டான், கத்தார் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்புக்கான அமைப்பும் நிறைவேற்றப்பட்ட இந்த ஐநா தீர்மானத்தை வரவேற்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய போர்க்குற்றங்களில் இங்கிலாந்து உடந்தையாக இருப்பதை பிரிட்டிஷ் அரசியல்வாதி எடுத்துக்காட்டுகிறார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய போர்க்குற்றங்களுக்கு பிரிட்டன் அரசு நேரடியாகவும் மறைமுகமாகவும் துணை போவதாக இங்கிலாந்தின் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் இக்பால் முகமது குற்றம் சாட்டியுள்ளார். இந்த போர்க்குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்படும் போது பிரிட்டிஷ் அரசாங்கமும் இந்த போர்க்குற்றங்களுக்கு உடந்தையாக இருப்பதாக குற்றஞ்சாட்டப்படும் என்று நான் பயப்படுகிறேன் என்று அவர் அனடோலு செய்தி நிறுவனத்திடம் கூறினார். காசா வடக்கு, தெற்கு, மேற்கு கரை என பிராந்தியம் முழுவதும் குடியிருப்புகளில் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுவதை நிறுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் போர் குற்றங்களை செய்வதை பிரிட்டிஷ் அரசாங்கம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆதரிப்பதை நிறுத்துவதற்கு முன் இன்னும் எத்தனை கொலைகள் நடக்கப் போகின்றதோ தெரியவில்லை என்றும், இருப்பினும் இஸ்ரேல் தரப்பில் அதை இனப்படுகொலை என்று கூற விரும்பவில்லை, ஆனால் உண்மையில் ஒரு இனப்படுகொலை என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு எதிராக இங்கிலாந்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முகமது கேட்டுக்கொண்டார். மேலும் அவர் தெரிவிக்கையில், அரசு பேசுவதை நிறுத்திவிட்டு செயல்பட தொடங்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இருப்பினும் இந்த முடிவெடுப்பவர்கள் பிரதம மந்திரி, வெளியுறவு செயலாளர், அமைச்சரவை மற்றும் ஹவுஸ் முழுவதும் உள்ள மக்கள் இனப்படுகொலை செய்ய இஸ்ரேலின் உரிமையை ஆதரிக்கிறார்கள். இது உண்மையிலேயே வெட்கப்பட வேண்டிய ஒரு செயலாகும் என தெரிவித்துள்ளார். Syria வின் வான்வழி தாக்குதலில் ISIS தலைவர் கொல்லப்பட்டதாக அமெரிக்கா கூறுகிறது. கிழக்கு Syria வில் உள்ள டெய்ர் எசோர் மாகாணத்தில் தனது படைகள் நடத்திய வான்வழி தாக்குதலில் ISIS தலைவர் அபு யூசிப் கொல்லப்பட்டுள்ளதாக அமெரிக்க மத்திய கட்டளை தெரிவித்துள்ளது. மற்றொரு ISIS செயலாளரும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாக கோகட் கூறுகின்றது. முன்னர் கூறியது போல் அமெரிக்கா பிராந்தியத்தில் நட்பு நாடுகள் மற்றும் பங்காளிகளுடன் இணைந்து Syria வின் தற்போதைய சூழ்நிலையை பயன்படுத்தி ISIS மறுசீரமைக்க அனுமதிக்காது என தெரிவித்துள்ளது. தற்போது Syria வில் உள்ள வசதியான நிலைமையை கருத்தில் கொண்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள 8,000க்கும் மேற்பட்ட ISIS செயற்பாட்டாளர்களை தடுப்பு காவலில் இருந்து வெளியேற்றும் நோக்கத்தை ISIS மேற்கொண்டு வருவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. Syria விற்கு வெளியில் செயல்பட முயற்சிப்பவர்கள் உட்பட ISIS தலைவர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களை நாங்கள் ஆக்ரோஷமாக குறிவைப்போம் என்று அமெரிக்க CENTCOM commander general Michael Erik Kurilla தெரிவித்துள்ளார். அடுத்து அமெரிக்காவின் மூத்த பிரதிநிதிகளுக்கும் Syria வின் ஹயாத் தக்ரிர் அல் ஷாம் இஸ்லாமிய குழுவிற்கும் இடையிலான இன்றைய டமாஸ்கஸ் சந்திப்பின் போது Syria விற்கு எதிரான சர்வதேச தடைகளை நீக்குவது மற்றும் அமெரிக்காவின் நியமிக்கப்பட்ட பயங்கரவாத பட்டியலில் இருந்து HTSஐ நீக்குவது குறித்து இருதரப்பும் விவாதித்ததாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. அடுத்து Russia வின் ஆர்டிக் கடற்படை தளத்திற்கு அருகில் இரண்டு பாரிய வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இருப்பினும் எது வெடித்தது மற்றும் எவ்வாறு என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த விடயத்தினை Russia வின் செய்தி ஊடகம் ஒன்று தனது Telegram பதிவில் தெரிவித்துள்ளது. செவரோமோர்ஸ்கில் அமைந்துள்ள Russia வின் முக்கிய ஆர்டிக் கடற்படை தளம் மற்றும் இரு இராணுவ விமான தளங்களின் அருகே இந்த நிகழ்வுகள் நடந்துள்ளன. இந்த பகுதிகளில் Russia வின் முக்கிய இராணுவ வசதிகள் காணப்படுவதனால் இதற்கு என்ன காரணம், யார் காரணம் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த வெடிப்புகள் ஆயுத களஞ்சியத்தில் ஏற்பட்டதாக இருக்கலாம் என சிலர் கருதுகின்றனர். இராணுவ நிபுணர் யான் மட்வேவ் வெடிப்புகள் மின் சதி அல்லது ஆயுதங்களை அகற்றும் போது ஏற்பட்டதாக இருக்கலாம் என்று கூறுகிறார். சிலர் அதில் ஆளில்லா விமான பயன்பாடு இருக்கலாம் என்றும் கூறினாலும் வெடிப்புகளின் விதம் அதற்கு மாறாக உள்ளதெனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வெடிப்பு சம்பவத்துக்கு பிறகு Russia உக்ரைனின் தலைநகரான கீவை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தியதால் இரு நாடுகளுக்கும் இடையிலான யுத்தத்தை மேலும் தீவிரமாக்கலாம் என கூறப்படுகின்றது. உக்ரைனில் போரின் தொடக்கத்திலிருந்து அகதிகளாக ஜெர்மனிக்கு வந்தவர்களை ஆதரிக்க ஜெர்மன் அரசு 7 தொடக்கம் 8 பில்லியன் யூரோ வரை ஒதுக்கியுள்ளது. இதை ஜெர்மன் சேன்சலர் ஓலாஃப் ஷோல்ஸ் ஐரோப்பிய கவுன்சில் கூட்டத்தின் முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது கூறினார். அதனைத் தொடர்ந்து ஜெர்மனி உக்ரைனுக்கு 28 பில்லியன் யூரோ மதிப்புள்ள ஆயுதங்களை வழங்கியுள்ளதாகவும் இன்னும் சில ஆயுதங்கள் விரைவில் வழங்கப்பட உள்ளதாகவும் ஷோல்ஸ் குறிப்பிட்டார். Russia விற்கு எதிராக உக்ரைன் மேற்கொள்ளும் போரில் ஜெர்மனியின் உதவியானது மொத்த செலவு இதுவரை 37 பில்லியன் யூரோ வரை எட்டியுள்ளது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மூலம் கூடுதல் நிதி உதவிகளை உக்ரைனுக்கு வழங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.